வண்டி நல்லா இருக்குன்னு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார்.
ம்.
அதனால் நான் அந்த வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். மெக்கானிக்கெலாம் நமக்கு நல்லா ஜாலி டைப், சொன்னால் வராப்புல எல்லாம் கையில செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஜாலி டைப் தான்.
ஃபோன் பண்ணால் போதும், வராங்க, வந்து பார்த்து செஞ்சு போயிடுவாங்க.
ஓகேண்ணா.
ஃபஸ்ட்டில் வச்சுருந்த வண்டி ஓட்டணும்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஓட்டணும்னா எனக்கே உடம்பு வலி எடுத்துக்கும். ஆனால் இதில் அந்தளவுக்கு தெரியல. நானே ஃபோன் பண்ணலாம் கூட அவராக ஃபோன் பண்ணுறாரு, எப்படி இருக்குது வண்டி, எப்படி போய் நிற்கிது, என்ன ஏதுன்னு கேட்குறாப்புல, வந்து பார்க்குறாப்புல.
ம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ங்க.
உங்கள் பேர், உங்கள் ஊர்ண்ணா?
சக்திவேல் ஆற்காடுங்க.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸில் sanman 6000 பார்த்தீங்கன்னா tractor வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம்,
இந்த tractor எப்போ எடுத்தீங்க?
ஜனவரி 1 எடுத்தேங்க.
ஓகே, ஜனவரி 1. உங்கள் ஊரில் அதிகமாக என்ன tractor இருக்குண்ணா?
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சோனாலிகா, அதை விட்டால் சிவராஜ்.
ம். ஸ்வராஜ். ஓகேண்ணா.
ஆமாம்
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை மாதிரி இடத்துல இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ்லேருந்து ஒரு tractor புதுசாக கொண்டு வரீங்க.
ஆமாம்.
எப்படி மற்ற tractor வச்சுருக்கீங்கண்ணா சொன்னாங்க, எப்படிண்ணா
நானும் சோனாலிகா யூஸ் பண்ணேன்.
யூஸ் பண்ணீங்க?
யூஸ் பண்ணியிருந்தேன்.
ஓகேண்ணா.
சரி, எனக்கு வந்து இது வண்டி நல்லா இருக்குன்னு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார்.
ம்.
அதனால் நான் அந்த வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓகேண்ணா. இப்போ எப்படி உங்கள் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி இந்த tractor இருக்குங்களா?
நல்லா இருக்குங்க.
ஓகேண்ணா. இப்போ சோனாலிகா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இந்த tractor எடுத்தீங்க.
ஆமாம், சோனாலிகா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் எடுத்தேன்.
ஓகே. இப்போ சோனாலிகா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் என்னண்ணா?
எனக்கு வண்டி நல்லா இருக்குன்னு சொன்னாப்புல, அதை விட இது நல்லா இருக்குன்றதுனால நான் இதை எடுத்தேன்.
ஓகே, அதனால் அந்த வண்டியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ இந்த tractor எடுத்தீங்க.
இதை வண்டியை எடுத்தேன், சன்மானம் எடுத்தேன்.
ஓகேண்ணா. இப்போ டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணுறீங்கண்ணா. டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணும்போது எப்படி மோடுலாம் இப்போ ஏறும்போது எப்படி தூக்கு, ஃப்ரண்ட் ஏதாவது தூக்குதுங்களா?
நல்லா சூப்பராக போய் நிற்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்போ வண்டியோட சவுண்டு பார்க்கும்போது எப்படிண்ணா இருக்குது உங்களுக்கு?
சவுண்டு இல்லை, அடுத்த வண்டியை விட நம்ம சவுண்டு கம்மி.
சவுண்டுன்றது கம்மியாக இருக்குது.
சவுண்டு கம்மி.
இப்போ பார்த்தீங்கன்னா சர்வீஸ்லாம் பண்ணியிருப்பீங்கன்னா இப்போ எப்படி சர்வீஸ் வந்து வீட்டில் வந்து பண்ணுறாங்களா இல்லை ஷோரூம் எட்டு வந்து பண்ண சொல்கிறாங்களா?
வீட்டில் வந்து தான் பண்ணாங்க நமக்கு.
பார்த்தீங்கன்னா வண்டி தொடர்ந்து ரொம்ப நேரம் ஓட்டியிருப்பீங்கன்னா அப்படி ஓட்டும் போது வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
இல்லை, வண்டியோட ஹீட்லாம் ஒன்றும் அவ்வளோ இல்லை, நார்மல் தான்.
ம்.
இப்போ நான் எப்பயும் சாதாரணமாக ஓட்டுற மாதிரி தான் ஓட்டின்னு இருக்கேன். வைப்ரேஷன்லாம் எப்பயும் இல்லை, சாதாரணமாக போகிற மாதிரி தான்.
ஓகே.
இப்போது அடுத்த வண்டி நான் ஃபஸ்ட்டில் வச்சுருந்த வண்டி ஓட்டணும்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஓட்டணும்னா எனக்கே உடம்பு வலி எடுத்துக்கும். ஆனால் இதில் அந்தளவுக்கு தெரியல.
சேத்துலாம் அதிகமாக ஓட்டுவீங்களா? அப்படி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா வீல் எதனா ஸ்லிப்பேஜ்லாம் ஆகுதுங்களா, சுற்றுதுங்களா?
இல்லை, இது வரைக்கும் சுத்தம் இல்லை.
சுற்றுறது இல்லை.
இல்லை,
அந்த மாதிரி இழுவை திறன் பார்க்கும்போது இந்த tractor எப்படின்னா இருக்குது?
நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
நல்லா தான் இருக்குது. இப்போ ஒரு ஏக்கரை நீங்கள் எவ்வளோ மணி நேரத்தில் ஓட்டி முடிப்பீங்க நீங்கள்?
ஒரு ஏக்கர் 1.5 மணி நேரம் மினிமம்.
1.5 மணி நேரம்.
நம்ம பக்கம்லாம் அவ்வளோதான் ஓட்ட முடியும்.
ம்.
அது கம்மியும் ஓட்டியிருக்கேன் இடத்துக்கு. அதான் சொன்னேன், அந்த மணல் பூமியில் வந்து ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரத்தில் ஓட்டியிருப்பேன். களிப்பான பூமியில் வந்து 1.5 மணி நேரம் ஆகிடும் கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் இந்த tractor உங்களை பார்த்து யாராவது வந்து வாங்கியிருக்காங்களா?
இல்லை, நம்ம ஊரில் என்ன யாரும் வந்து வாங்கலாம். ஆனால் கேட்டு இருக்காங்க, இந்த வண்டி இப்போ நமக்கு இல்லைன்ட்டாங்க.
கேட்டிருக்காங்க.
இடையில கேட்டதுக்கு சன்மானம் இல்லை, வந்தால் தான் கம்பெனி கொஞ்சம் இது பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னாங்க.
ஆமாம். ம். ம். மேனுஃபேக்சர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே ஓகே.
அதனால் யாரும் இது பண்ணிக்கல.
இப்போ மேனுஃபேக்சர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வருதா நானா?
ஸ்பேர் பாக்ஸ் கம்பெனியில் சொன்னால் அவங்க ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துட்றாங்க.
ஓகே, அதெல்லாம் கேட்டால் வருதுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சூப்பராக பண்ணி தந்தாங்க.
சர்வீஸ் எப்படி நல்லா ஓகே பண்ணுறாங்களாண்ணா? இப்போ எப்படி சர்வீஸ் எப்படி மெக்கானிக்கெலாம் வந்து இப்போ பயக்கிறது எதை மாதிரி இருக்குது?
மெக்கானிக்லாம் நம்ம நல்லா ஜாலி டைப், சொன்னால் வராப்புல எல்லாம் கையில் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஜாலி டைப் தான்.
ஃபோன் பண்ணால் போதும், வராங்க, வந்து பார்த்து செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ஓகேண்ணா. இப்போ சில சேல்ஸ்மேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ tractor கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ உங்கள் சேல்ஸ்மேன் எப்படின்னா இருக்காங்க?
நம்ம salesman super type, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
super type தான். ஓகேண்ணா. அடிக்கடி வந்து பேசுகிறாங்களா?
பேசுகிறாப்புல அவர். நானே ஃபோன் பண்ணலாம் கூட அவராக ஃபோன் பண்ணுறாரு, எப்படி இருக்குது வண்டி, எப்படி போய் நிற்கிது, என்ன ஏதுன்னு கேட்குறாப்புல, வந்து பார்க்குறாப்புல.
ம்.
அப்படியே ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் 10 நாளுக்கு ஒரு வாட்டி கூட வந்து பார்த்துட்டு போயிடுறாப்புல வண்டியை, பரவாயில்லையான்னு கேட்குறாப்புல.
ஓகேண்ணா. ஸோ ஓகேண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த tractor எடுக்கணும்னு நினச்சா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? யாரெல்லாம் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக பெஸ்ட்டாக வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஓகே.
தைரியமாக வாங்கலாம்.
ஸோ ஓகேண்ணா. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் இந்த தகவலை பார்த்து ரொம்ப நன்றிண்ணா.
Thank you.